தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கும் பொழுது வைஃபை ஊடாகவோ அல்லது இணையதளத்தின் ஊடாக ஆரம்பித்த பொழுது பலரும் முணுமுணுத்தார்கள், இது தேவைதானா அல்லது இது நிலைக்குமா, இது இப்படி ஒரு இவர் விஷயம் தேவைதானா? ஏனென்றால் அப்பொழுது இருந்த ஒரு சிலர் மட்டும்தான் அந்த வைஃபையிலேயோ அல்லது இன்டர்நெட்டில பாவிப்பார்கள் அல்லது நிகழ்ச்சிகளை கேட்பார்கள். ஆகவே அந்த விடயத்தை நாங்கள் பத்து ஆண்டுகளுக்கு பின்னே என்ன எப்படி இருக்க போகின்ற என்ற விடயத்தை சிந்தித்து மிகவும் திட்டமிட்டு எதிர்வரும் காலத்தில் இதுதான் எங்களுடைய தேவை, இப்படித்தான் இருக்க போகின்றது உலகம் என்ற ஒரு கணிப்பின் அடிப்படையிலே பத்து ஆண்டுகளுக்கு முன் இந்த வானொலியை நாங்கள் ஆரம்பித்து இருக்கின்றோம். இப்பொழுது உங்களுக்கு தெரியும், எல்லோரிடமும் இந்த வைஃபை எல்லா இதுவும் இருக்கின்ற காரணத்தினால் இப்பொழுது அது உங்களுக்கு இலகுவாக இருக்கின்றது. ஆகவே இப்பொழுது நான் அந்த வானொலியை ஆரம்பித்திருந்தால் இவ்வளவு நாங்கள் வளர்ந்திருக்க முடியாது. ஆகவே பத்து ஆண்டுகளுக்கு முன்னே நாங்கள் இதை திட்டமிட்டு செயல் வடிவம் கொடுத்திருந்தோம். அது ஒரு பெயர் வைப்பதிலும் இருந்து சரி, எங்களுடைய கொள்கைகளை வடிவமைப்பது, அதை விட நிதி முகாமைத்துவத்தை செய்வது, விலை போகாத எங்களுடைய தேசியம் சார்ந்த செயற்பாடுகள், மக்களுடன் ஈடுபாடோடு மக்களுக்கு தேவை என்ன என்று அறிந்து, தமிழ் மக்களுக்கு உலகளாவிய ரீதியிலே மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அதுக்கேற்ற வகையிலே நாங்கள் இந்த நிகழ்ச்சிகளை செய்ததினால் தான் இன்று நாங்கள் உங்கள் மத்தியிலே இவ்வளவு பேரோடு நின்று ஒரு நிகழ்ச்சியை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், ஒரு நிறுவனம் ஒன்றை நடத்துவதானால் மாதத்திலே ஒரு கூட்டம் வைப்பார்கள், ஆண்டிறுதி நிகழ்வு வைப்பார்கள். அவ்வாறு ஒரு நிறுவனம் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் ஒரு வானொலி என்பது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நடக்கின்ற விடயங்களை உங்களுக்கு தந்து கொண்டிருக்க வேண்டும். காலையிலே ஆஹ் ஒரு நியூஸை வாசிப்போம், மாலையிலே அது தலைகீழாக மாறி இருக்கும். இன்று ஆஹ் எப்பொழுது ஆஹ் உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்த போகின்றது என்றதை நாங்கள் ஒவ்வொரு கணமும் பார்த்து கொண்டிருக்கிறோம் அதனை அறிவிப்பதற்காக. ஆகவே இப்படியான ஒவ்வொரு விடயங்களையும் செய்ய செய்ய வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. ஆகவே இந்த வானொலி நடத்துவது என்பது நிறைய ஆஹ் வேலைப்பாடுகள் ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய விடயம் இருக்கின்றது. அந்த வகையில இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டுதான் இந்த வானொலியை ஆரம்பித்தோம். அதனால் தான் நாங்கள் சரியான முறையிலே திட்டமிட்டு செயற்படுத்தி இந்த பத்து வருடத்தை கடந்து இந்த மக்கள் மயப்படுத்தப்பட்டிருக்கின்றோம். சாதாரணமாக ஒரு வானொலியாக நாங்கள் இல்லாமல் இப்பொழுது மக்களோடு இணைகின்ற, தமிழ் மக்களுடைய கலை கலாச்சாரங்களை ஒழுங்குபடுத்துகின்ற அல்லது மக்களினுடைய தேவைகளை அறிந்து செயற்படுகின்ற, இப்பொழுது உங்களுக்கு தெரியும், கடந்த எங்களுடைய புது வருட நிகழ்வை கூட ஆஸ்திரேலிய தமிழ் வர்த்தகர்கள், அதே போல ஆஸ்திரேலிய அனைத்து அமைப்புகளும் இணைந்து எங்களோடு சேர்ந்து செய்கின்ற அளவுக்கு அந்த அமைப்புகள் எங்களோடு கூட இருக்கின்றன. அதற்கு நாங்கள் அவர்களுக்கு நன்றி சொல்வதோடு அவர்கள் எங்களை நம்பி வருகின்றார்கள் என்பதுதான் எங்களுக்கு ஒரு பெருமைக்குரிய விடயமாக இருக்கின்றது.